அண்ட் ஜனவரி மாதம் ரெண்டுலேருந்து பத்து வரைக்கும் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூரை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு முழுமையாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து அரையாண்டு தேர்வு நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடந்திருக்க வேண்டியது. ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்காதனால எப்படியும் ஒரு பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு பேர் ஒரு ஒரு நார்மல் நிலைமைக்கு அது வந்துருச்சு என்று சொன்னால் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மட்டும் இப்போ நடத்திடுங்க. ஜனவரி மாதம் ரெண்டுலேருந்து பத்தா பத்துக்குள்ளார அவங்களுக்கான அரையாண்டு தேர்வை நடத்துங்கன்னு நாங்கள் வந்து அறிவுரை சொல்லியிருக்கோம். அது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்சி அந்த கால் நாங்கள் எடுக்க சொல்லியிருக்கோம்.
இந்த ஐஐடி வளாகத்தில் ஐஐடி வளாகத்தில் ஐஐடி வளாகத்தில் உள்ள அந்த பள்ளியில் வந்து சோதனை.
நிறையா எஸ் ஆமாங்க, அதான் சொல்லியிருக்கேனே. அவங்க இப்போ சொல்லிட்டேன் அதான் நான் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் எங்களோட டேரக்டர் மூலமாக, இயக்குனர் மூலமாக அவங்ககிட்ட விளக்கம் கேட்கப்பட்டது. விளக்கம் வருகின்ற பட்சத்தில் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் டெல்லியில் பிழைக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் வந்து வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நாடு முழுவதும் பேசுகிறாங்க.
சரி, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா மதர் டங்குங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து அழகு அதிகமாக வலியுறுத்தி சொன்னதே பார்த்தீங்கன்னா சார் தான். பட் அவர் எதனால் இங்கேருந்து அதை சொன்னார் எங்களுக்கு தெரில. பட் தமிழ் மொழி உங்களுக்கே தெரியும், எத்தனை இந்தியை சார்ந்திருக்கின்ற வடநாட்டை சார்ந்தவங்க இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நம்ம எவ்வளோ அழக்க அடைக்கலம் கொடுத்துட்ருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியும். நாம் நம்முடைய தமிழ் மொழியிலையும் இருமொழி கொள்கையை பின்பற்றும் பொழுது நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கணும் உலகம் முழுவதும் எங்கெல்லாம் பரவியிருக்கிறார் என்பது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அவர் சொன்ன கருத்து என்பது உள்ளபடியே ஆச்சரியத்துக்குரியதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.